ஆண்டவர் ரொம்ப சந்தோஷமா அவனுக்கு தரிசனமாகி, ஆபிரகாமே பயப்படாத, நான் இருக்கிற உனக்கு அப்படின்ற மாதிரி பேசுகிறார். அப்ப நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? ஆண்டவரே வந்து என்கிட்ட பேசிட்டாரு, இந்த வார்த்தை சொல்றாரு, அப்பா இயேசுவே ஸ்தோத்திரப்பா, நீ மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பல்ல. ஆபிரகாம் என்ன சொன்னார் பார்த்தீங்களா? அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே, தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை. நீங்க வாக்கு கொடுத்தீங்கல்ல, புத்திரன் தருவேன் குழந்தை தருவேன், நீ தரலையே. ஆபிரகாம் என்ன பதில் சொல்றார் பாருங்க. கர்த்தர் வந்து உற்சாகமா பேசினா ஆபிரகாம் சொல்லுகிறார், என்ன பிரயோஜனம் ஆண்டவர், எனக்கு எனக்கு என்ன தருவீங்க, எனக்கு வாக்கு கொடுத்தபடி நடக்கலையே. சோர்ந்து போனார். ஆபிரகாம் தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்க தாமதிக்கும் போது மனசோர்வு, நம்முடைய ஜெபத்துக்கு பதில் வர தாமதிக்கும் போது சோர்வு உண்டாகும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சோர்ந்து போகாமல் நீங்க ஜெபிக்கணும். தாமதம் ஏற்படுகிறதுன்னு ஜெபத்தை நிறுத்திடக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது, தொடர்ந்து ஜெபிக்கணும். அப்ப சோர்ந்து போகாமல் நம்ம எப்பவுமே ஜெபிக்கணும். ஏற்ற வேளையில பதில் வரும், ஏற்ற வேளையில மாற்றம் வரும், ஏற்ற வேளையில ஆவியானவர் ஊற்றப்படுவார், ஏற்ற வேளையில சபைகளுக்குள்ளே மாற்றம் வரும். நாம் சோர்ந்து போகாம தொடர்ந்து ஜெபிக்கணும். இதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு.